எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 34 டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க, அட்டாக், தாக்குதல். ஸோ லைஃப்பில் அட்டாக், தாக்குதல் பண்ணுறதுக்கு, உங்களை தாக்குதல் அட்டாக் பண்ணுறதுக்கு பல பேர் இருப்பாங்க. நீங்கள் உங்களுடைய 4 விஷயம் வந்து எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். நீங்கள் எந்த மாதிரி கேட்டகரின்னு பார்த்து பாதுகாப்பாக இருங்க, சேஃப்டியாக இருங்க. ஃபஸ்ட்டு ஊசிங்க. ஊசி சாதாரணமான ஒரு சின்ன ஒரு ஊசி தான். அதை வைத்து தான் ஆடைகளை தயாரிக்கிறாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஓகேங்களா? ரெண்டாவது மை, பேனா. மை வந்து சாதாரண விஷயந்தான். ஆனால் பேனா பல இன்னல்களை, எக்ஸாம் தென் ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாத்தையும் மாற்றக்கூடிய, கையெழுத்து எல்லாம் மாற்றக்கூடிய சக்தி இந்த மையின் சாதாரண நினைக்கிறோம், பேனா பயன்படுத்திகிட்டு இருக்கோம். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா நூல். நூல் நல்லா இருந்தால் தான் பூமாலை வந்து கட்டலாம், உண்மையா இல்லைங்களா? ஸோ நாலாவது வந்து தீக்குச்சி. தீக்குச்சி தன்னை தானே எரிச்சிக்கிட்டு இன்னொருத்தவங்களுக்கு வெளிச்சத்தையும் வாழ்வையும் எல்லாத்தையுமே விளக்கேற்றும் ஒரு விஷயத்துக்காகவும் எல்லாமே கொடுக்குது. 4 கேட்டகரி இருக்குது. உங்களை தாக்குறதுக்கு 4 ஆயுதம் வந்து பயன்படுத்துவாங்க. ஊசியாக இருக்கிறது உங்கள் கையில் இருக்குது, தென் நூலாக இருக்கிறது உங்கள் கையில் இருக்குது, தென் மெழுகுவர்த்தியாக இருக்கிறது உங்கள் கையில் இருக்குது, இன்னொன்று மை பேனாவாக இருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. சரிங்களா? 4 விதமாக தாக்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. நீங்கள் உங்களை பற்றி யோசி, திங்கப்படுவர் செல்ஃப். அஞ்சாவது ஒன்று சொல்கிறேங்க, சாவி சின்னது தான், ஆனால் அந்த சாவியை வைத்து தான் ஒரு வீட்டையே பூட்ட முடியும். அதே போல தான் எல்லாரோட லைஃப்லையும் நீங்கள் எதுவான்றது நீங்கள் தான் தீர்மானிக்கணும். இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் ரொம்ப மகிழ்ச்சி, கிளாட். இந்த பதிவை பார்த்துட்டு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு விஷயமும் நோட்டிஃபிகேஷன் வரும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.